ஆடாமல் ஆடுகிறேன், பாடாமல் ஆண்டவனை
ஆடாமல் ஆடுகிறேன், பாடாமல் பாடுகிறேன், ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா. நான் ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா. ஆ ஆ அழகென்ற பொருள் வாங்க பலர் கூடலாம்,
அழகென்ற பொருள் வாங்க பலர்
யார் கூடுவார்? ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா. நான் ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா. ஆ ஆ இளம்பெண்ணின் கண்ணீரை யார் மாத்துவார்? யார் தேத்துவார்? ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா. நான் ஆண்டவனை தேடுகிறேன் வா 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 வா.
ஆண்டவனை ஆண்டி தேடிங்கிற பாவி.
என்னடா நீயா?
ஆண்டவனே நான் தாண்டி காலில் காலில் வெளி ஆசீர்வாதம்
டேய் உன் பாதத்தை நான் பணிவதா? அட கொடியவனே, ஆண்டவன் என்பவர் வந்து புனிதமான பிறவி.
அப்ப நானா?
நீயா?
ஆ
நீ சுத்தமான அசுத்த பிறவிடா.
நானா
உன்னை ஆண்டவன் என்று இன்னொரு முறை சொல்லவே சொல்லாத.
அப்படி நான் முத்தம் தர
நீ என்னதான் சாட்டை கொண்டு என்னை வேட்டையாடினாலும் உன் இச்சைக்கு என்னால் இணங்க முடியாது. உன்னை எத்தனை நடக்க முடியாத ஆசைகள் கட்டி எனக்கு மொத்தம் கொடுக்க
முடியாது என்பது அகராதிலே கிடையாது.
அது இந்த கலையரசு இடத்தில் ஒருவர் நடக்காது.
எனக்கு கிடைக்காத பொருள் வேற எவருக்குமே கிடைக்க மாட்டேன்.
என்னால ஒருபோது உன்னால முடியவே முடியாதுடா, முடியாது.
முடியாதா? பார்க்கலாமா? யார் ராமன் சைடுல வந்து பகல்ல ஏத்துறான், என்ன வாட்டமா ஏத்துறாயா?
நாய் கொடியவனே, மனித பிறவி என்று சொல்வதற்கு வெட்கப்படுகின்றேன், வேதனைப்படுகின்றேன். ஒரு பெண்களை கண்டால் தெய்வமாக நினைக்க வேண்டும், காரணமாக நினைக்கின்றாய் தர கட்டவனே. யாரா நீ?
ஏய் மகன், நான் பலால கூட போறேன் போடா.
யாரா?
அவன் யார் தெரியுமா?
யாரு?
என் பொண்டாட்டி.
உன் மனைவியா?
ஆமாண்டா, பாவி முண்டே லேசா தான் தொட்டேன்.
என்னாச்சு? தோட்ட
தாலி கட்டி போட்டு வீட்டுக்கு வந்துட்டான்.
அப்புறம் சொல்லு, எல்லாருக்கும் தெரியும்டா.
என்ன என்ன செய்ய சொல்றேன்? பார்த்தா நல்ல பையன் நான் வாங்கிறேன். உன் மூஞ்சி பார்த்தாலே தெரியுது.
ஆமா ஆமா.
தம்பி குட்டிபியா அடிக்க மாட்டேன், பயப்படாதுன்னா வந்துட்டல்ல, சேர்த்து வைப்பது கூட்டு வைப்பது வந்துட்டல்ல, சரிடா மாமா வேலை போ.
ஓ சொல்டா. ம் ஆமா. தெய்வ கடாட்சம், முருகன் கடாட்சம். நாய் அறிவு கட்டவனே,
அப்ப வெங்காயம் கட்டவா வந்தீங்க
யார பார்த்து என்னடா வார்த்தை பேசுறேன்?
என்ன
டேய், நீ தொட்டு தாலி கட்டிய மனைவியாக இருந்தாலும் சரி, உன்னுடைய பிரச்சனை எங்க இருக்கு தெரியுமா? நாலு செவத்துக்குள்ள அடங்கி இருக்கணும். நடு வீதிக்கு வந்தா நல்லவனும் கேட்பான், கெட்டவனும் கேட்பான். நான் நல்லவன்டா.
நாலு செவத்துக்குள்ள இருந்தா என் கெப்பாசிட்டி எப்படி வெளியே பறக்கிறது?
அதனால சரி
என் பொண்டாட்டி இந்த தெரு ஓடணும், என் பிள்ளைங்க அப்படி கொள்ளு போட்டு இறங்கி ஓடணும்.
சரி,
நான் உங்களை அப்படியே ரவுண்டு கட்டியாடணும்.
கட்டுறா கட்டுறா.
அக்கம் பக்கம் யாரையும் தூங்க விட மாட்டோம், நாங்களும் தூங்க மாட்டோம்டா.
ஆமா ஆமா, நீ தூங்க மாட்றா.
ராத்திரி பன்னெண்டு ஒரு மணி வரையும் கலா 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 கலன்னு கொண்டு போடா என் குடும்பத்தை.
சுத்தமான மானம் கட்ட கூட மாட்டாடே.
அப்ப மானம் கட்டவனா?
உன் வார்த்தை மீது எனக்கு நம்பிக்கை கிடையாது.
டேய் மானம் கேட்ட
இப்பொழுது அந்த பெண்ணை அழைத்து கேட்டு பார்க்கின்றேன். ஆமா, இவன் யாரு?
இவன்
உங்களை மாமான்னு சொல்லுமா?
மூடுறா வாய.
ஹாய் மாமான்னு சொல்லுமா?
எங்கன்னா கம்முனுக்குறானா பாரு.
முன்னவாடி மாமான்னு சொல்றியா?
மூடுறா வாய.
சொல்ல விடுமா?
ஆமா, அவன் யாரு
இவன் யாருன்னு எனக்கு தெரியாதுங்க.
தெரியாது.
தட்டுறா ப தட்டுறா பதிமூணு லட்ச ரூபா பஞ்சாப் பார்த்த முடியும் தட்டுறா.
வாடா.
டேய் தட்டுறா பதிமூணு லட்ச ரூபா சொல்ற தூப்பு தட்டுறா.
ஏ பாவி, நீ சொல்ல சொல்ல என் கோலம் தடுக்குதுடா.
என்ன
டேய் வாடாங்க.
என்ன
லைசன்ஸ் இல்லாத ரூட் வண்டி ஓடுறது யாராவது இருக்காடா?
டேய் சிரமடா பரங்கடிப்பேன் எட்டு புளி மரத்துலேயே விடுவேன்.
யாருக்கு திறமை? நீயா?
ஆமாண்டா.
மான ஒரே குத்து.
என்னடா கண்ணா பாப்பா வச்சு வா நம்ம கத்தி எடுத்துன்னு பாண்டா சொல்லிக்கிறேன்.
ஏய்
என்ன நான் கூட வச்சுங்கிறேன் கத்தியா உள்ள.
ஆமாடா. என்னது எங்க இருக்குது? அது சுத்தமான மொக்க கத்திரா.
அதனால தான் நான் உள்ள வச்சுட்டு வந்துக்கிறேன்.
நீ கொண்டு வா.
இப்ப நான் போய் தீட்டி ஏத்தாருவேன்.
சரி.
ஏத்தான்னு வச்சுக்கோ ஒரே சொரு சொரு எடுத்து போடுவேன்.
ஆ என்னடா தாய் வலிமை இருந்தா துணிவு இருந்தா எதுவோ தொடுவோ நீ நானா என்று பார்த்துக்கலாம்.
ஆமாண்டா. என்னை எங்க கூட்டுறான்னு தெரியல.
சண்டைக்குடா சண்டைக்கு நான் தான் உன்னா கூடடா.
சண்டிகா யாரு யாரா கூட என்ன கூட யார் வர போறா?
ஆமா நான் தான்டா.
நீயா? மகனை உன்னை பேசுகாலே தட்டி போட்டு போடுங்க.
யார் என்னையா?
தாய் அடிக்க மாட்டேன் போடா போ.
டாய் வந்தது தவறு என்று என் பாதத்திலிருந்து மன்னிப்பு கேட்டாலும் உனக்கு உயிர் பிச்சை உண்டு. இல்லை என்றால் என்ன நடக்கும் என்று எனக்கு தெரியாது.
என்னடா சண்டை வர போறேன்ற கத்தி கொடுறா.
என்னடா மன்னிப்பு கேட்டா உன்னை விட்டுறேன். கத்தியா?
சண்டைக்கு வரண்டா சண்டைக்கு.
கத்தி என்ன கேக்குற? இது எனக்கு சொந்தமான கத்தி.
ஆமாண்டா எம்பிஏ அண்ணா திறந்துக்குது கொடு. எவனா எதிராளி கிட்ட சண்டைக்கு வரும், எதிராளி கிட்ட கட்டி கொடுத்துட்டு போய் நிற்பான்.
டேய் நீ கத்தியோடு வா, நான் கையோடு வரேன்.
ஆ
வெற்றி யார் பக்கம் என்று பார்த்து வரலாம்.
டேய் நான் மூச்சு விட்டாலே முப்பது கிலோமீட்டர் பறந்து போடக்கூடாது.
உன்ன மாதிரி சோம்பேறி எவனும் கிடையாதுடா.
வேண்டா
கீழே இருக்கிற கத்தி குனிஞ்சு இறங்க உள்ள இவனுக்கு வீணா
தரமாட்டா பறங்கடிப்புண்டா பறங்கடிப்புண்டா.
பாவி, கொடுமைக்கார பாவிடாடி.
டேய் இப்ப என்னடா சொல்ல வர சண்டைக்கு வர போறியா?
ஆமாடா.
நீ நடா தம்மா டாமா கோழி பையன் மகனை உன்னை மூக்குல வரல விட்டு தூக்கி போறா.
யார் என்னையா?
டேய் இப்ப முச்சுடா அவங்க அதே பார்க்கலாம்.
பாக்கலாம்டா. தப்பித்து விட்டான் கொடியவன். யாராக இருக்கும் அந்த மங்கை? நானே வரவில்லை என்றால் அந்த பெண்ணின் கற்பு பறிவா இருக்கும் அல்லவா? யாராக இருக்கும்? எந்த நாட்டை சேர்ந்தவளாக இருக்கும்?
வணக்கங்க.
வாழ்க நலமுடன். ஆமாம், நீங்கள் யார்? எந்த நாட்டை சேர்ந்தவர்? உங்களுடைய பெயர் என்ன? எதற்காக இந்த நீரோட்டத்துக்கு தனிமையில் வர வேண்டும்? வரும்பொழுது ஒரு துணையோடு வரக்கூடாது.
ஏழ்மையான குடும்பத்தை பொறுத்தவரை என்னுடைய பேர் கலையரசிங்க.
அப்படியா?
ஆமாங்க.
தக்க சமயத்தில் வந்து அந்த கருத்த மூன்று உயிரை காப்பாற்றி விட்டேன். இருந்தாலும் எனக்கு பல கடமைகள் காத்துக் கொண்டிருக்கிறது. வருகிறேன்.
நீங்கள் வரவில்லை, சற்று நீங்கள் வரவில்லை என்றால் என் கற்பும் என் உயிர்மை பறி போயிருக்கும். என் கற்பை காப்பாற்ற உங்களுக்கு ஒரு பரிசு தரப்போறேங்க.
எனக்கு முடிந்து விட்டது. உயிருக்கு பத்தி முத்துமனுக்கு இந்த நீர்வாடிகள் எனக்கு ஒரு மருந்து காத்து கொண்டிருக்கிறது.
ஆமாங்க.
அந்த அற்புத மருந்து நம்மளுக்கு தெரியலாமா? முத்தாரமா, இதை விட பெரிய பொருள் அந்த பாச பரிசு என்னவென்று தெரிய வேண்டும்.
இல்லை இல்லை. ஆமாங்க.
எடுத்துக்கொள்ளுங்கள் பார்க்கலாம்.
என்னையே பரிசு தரப்போறேங்க.
அப்படியே அடிச்சுனா சரி, பாக்கிறதுக்கு டீசெண்டா இருக்குதான் சொல்றீங்க. அப்படி என்றால் என் மீது உனக்கு காதல அந்த பம்பியா வேண்டாம்.
காதல் வந்துருச்சுங்க. காதல்.